Welcome to MSK Life Clinic Foundation. பயம் என்கின்ற வார்த்தை பலர் பயன்படுத்துகின்றனர், குழந்தைகள் முதற்கொண்டு. பயம் என்றால் என்ன, அதற்கான உளவியல் தீர்வு வழிமுறைகள் என்ன என்பதுதான் இந்த வீடியோ பதிவு. பயம் என்பதற்கு வலி உண்டாக்கும், அதிர்ச்சி உண்டாக்கும் நிகழ்வை பற்றிய நினைவு அல்லது ஏற்கனவே நடந்த நிகழ்வினுடைய மறுபிரதி. இந்த பயங்கிறது மனதில் ஏற்படக்கூடியது. அப்போ மனது எங்கே இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். மனம் என்பது இதய பகுதி. அந்த பகுதியில் ஒரு அழுத்தம் ஏற்படும், ஒரு அதிர்ச்சி ஏற்படும், ஒரு விதமான அதிர்வு ஏற்படும். இதுதான் பயம். இந்த பயம் வந்துருச்சுன்னா உடலில் வரக்கூடிய மாற்றங்கள் அடிக்கடி வியர்த்தல், வெளியே போகிறதுக்கு பயமாக இருக்கும். குழந்தைகள் அது குழந்தைகளுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ அல்லது வீட்டில் உள்ளவருக்கு ஏதாவது ஆகிவிடுமோ அப்படிங்கிற உணர்வு நிலை நினைவில் இருந்து கொண்டே இருக்கும். இந்த பயங்கிறது உணர்வாக இருந்ததுன்னா ஒரு குறுகுறுன்னே ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க. அச்சமாக இருந்தால், அதாவது பேனிக்னு சொல்கிற அச்சமாக இருந்துச்சுன்னா அவங்க அந்த சூழ்நிலையை தவிர்க்கிறதோடு மட்டும் இல்லாமல் வெளியே செல்வதையே தவிர்ப்பார்கள். அப்படி ஒரு வேளை வெளியே போயிட்டாங்கன்னா நெஞ்சு அடைக்கிற மாதிரி, மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்கும். அவங்களால ஒரு பிஸ்னஸில், தொழிலில் கவனத்தோடு செயல்பட முடியாது. இதுதான் பயத்தினுடைய அறிகுறிகள். அதே மாதிரி இது நடந்தது பற்றி. இன்னொன்று, ஏதாவது ஒன்று செய்யறதுக்கு நம்மை தடுக்கும் அந்த நிலைகள். இது ரொம்ப வேதனையை உண்டாக்கிட்டு இருக்கும். இதை போய் பக்கத்தில் போய் சொன்னோம்னா இது என்ன பெரிய விஷயம் அப்படிம்பாங்க. ஆனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் இதனுடைய வலி, வேதனை என்னன்னு தெரியும். அதனால் நண்பர்களே, இதை மாற்றுவதற்கு என்ன செய்யணும்னா, இது உடனே நேற்று உங்களுக்கு ஏற்பட்டு இன்றைக்கி வராது. உங்களுக்கு பயம்ங்கிறது எப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்களோ அதிலிருந்து 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த அதிர்வு அல்லது சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். சிலருக்கு தான் விரும்பியவர்கள் பிரிந்தாலோ அல்லது இறந்தாலோ அந்த இறப்பு எப்படி பாதிப்பு ஏற்படுத்துதோ அதே மாதிரி நம்முடைய இறப்பு குடும்பத்தினருக்கு பாதிக்க உண்டாக்குமோங்கிற உணர்வு ஏற்படும். அல்லது குடும்பத்தில் உள்ளவர்கள் இதே மாதிரி இறந்து விடுவார்களோ அப்படிங்கிற ஒரு முன்கூட்டிய எச்சரிக்கைங்கிற பய உணர்வு அதிகமாகும். அப்போ இதெல்லாம் அனுபவிக்காதவங்ககிட்ட போய் சொன்னீங்கன்னா அதெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லைன்றாங்க. அதாவது இந்த மாதிரி யாரெல்லாம் தைரியம் சொல்கிறாங்களோ அவர்களுக்கு பயம் ஏற்படும் பொழுது அவர்கள் வெளியே சொல்லாமலேயே தனக்குள்ளேயே வைத்து மிகப்பெரிய ஹார்ட் அட்டாக் அதற்கு உள்ள நோய்களை உருவாக்கி கொள்கிறார்கள் தான் நான் கண்டறிந்த உண்மை. அதனால் பயங்கிறது ஒரு வார்த்தை, அதனுடைய அறிகுறிகள் வந்து உடல் ரீதியானது, மன ரீதியானது, சமூக ரீதியானது. உடலில் என்ன ஏற்படும்? அடிக்கடி வியர்க்கும், நெஞ்சு படபடப்பாக இருக்கும், கால்கள் சோர்ந்திருக்கும், உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸான ஒரு விஷயம் உருவாகிட்டு இருக்கும். மனசில் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து அந்த நினைவு இருந்துக்கிட்டே இருக்கும். யார்கிட்ட சரியாக பேச முடியாது, வெளியே போக முடியாது. உள்ளுக்குள்ளே வந்து நம்ம அழுதுகிட்டு இருப்போம், வெளியில் சிரிச்சிட்ருப்போம். இது சமூக ரீதியில் என்னென்னா, இது நடந்துச்சுன்னா நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, அப்போ இத்தனை நாள் நம்ம வாழ்ந்தது பேசுனது எல்லாம் வீணாக போயிடுமோ அப்படின்னு தோணிகிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து ஒற்றை வார்த்தையில் மாற்றவே முடியாது. இது மாற்றுவதற்கு தினசரி வந்து திங்கிங் டயாலிசிஸ்ன்னு ஒன்று வச்சுருக்கோம். எப்படி ரத்தத்தை சுத்திக்கிறோமோ அதே மாதிரி உங்களுடைய சிந்தனையை சுத்திகரிக்கிறதுக்கு மினிமம் 3 மாதங்களிலிருந்து அதனுடைய தீவிரத்தன்மை உங்களுடைய கோஆப்ரேஷனை பொறுத்து அதிகபட்சம் 3 ஆண்டுகள் தேவைப்படும். இந்த பயத்துக்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருக்கும். சில முரண்பாடுகள், குடும்ப முரண்பாடுகள், கணவன் மனைவி முரண்பாடுகள், குழந்தைகள் முரண்பாடுகள், தொழில் முரண்பாடுகள், அதே மாதிரி வந்து நிதி நிலைமை சார்ந்த பண ரீதியான முரண்பாடுகள், இதனாலேயும் பயம் உருவாகும். அதே மாதிரி அடிக்கடி ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறிக்கொண்டே இருத்தல், அல்லது அதிகப்படியான வேலை பளு, அல்லது பொறுப்பு அதிகமான பொறுப்புகள் சுமத்தப்படும் பொழுதும் பயம் உருவாகும். அதே மாதிரி நட்பு துண்டிக்கப்பட்டாலோ அல்லது துண்டிக்கப்பட்டவர்கள் மறுபடியும் இணைந்தாலோ அது மிகப்பெரிய ஒரு பயத்தையும் பீதியும் உண்டாக்கும். பல நேரங்களில் வந்து பிறரால் நாம் அவமானப்படுத்தப்படுவது, அதற்கடுத்து பிறர் வேண்டுமென்றே நம்மை துரோகம் என்று செய்யக்கூடிய ஏமாற்றத்தில் செய்தது, இதெல்லாமே வந்து அச்சத்தையும் பயத்தையும் உருவாக்கும். இந்த பயம் உருவாக்கக்கூடிய நபர்களை பல்வேறு வகையில் ஆய்வு செய்த பொழுது அவர்கள் பல இடங்களில் அவர்கள் தனக்கு பட்டதை உண்மை என்று தங்களுக்கு தெரிந்ததை அல்லது உணர்ந்ததை நேரடியாக பேசியிருப்பார்கள். அது மிகப்பெரிய பய உணர்வை பின்னால் ஏற்படுத்தும். அதற்கடுத்து பல நேரங்களில் வந்து உண்மைதான் என்ற பெயரில் வந்து ரொம்ப ரிஜிடிட்டி, ஃப்ளெக்சிபிள் இல்லாமல் பல நேரங்கள் நடந்திருப்பாங்க. இதுவும் ஒரு பயத்தை ஏற்படுத்தும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நம்ம அறியாமல் பல்வேறு கோணங்களில் வந்து அந்த பய பதிவுக்கான தூண்டல் இருந்திருக்கும். அதை வந்து நீங்கள் ஒரே டயத்தில் சொல்ல முடியாது, நீங்கள் சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த தூண்டலுக்கான மூல காரணத்தை கண்டுபிடிக்கிறது தான் தினசரி கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பயத்தினுடைய இன்னொரு வகை, அதாவது தொடர்ந்து இது பயமாக ஏற்பட்டுச்சுன்னா அது வந்து பல வகையில் ஏற்படும். சிலரை கண்டால் பயம், சில சமயங்களில் வந்து சிலருடைய பேச்சை கேட்டால் பயம், சில காட்சிகளை பார்த்தால் பயம், சில நினைவுகள் திரும்ப வந்தால் பயம் ஏற்படும். அதே மாதிரி சில சுச்சுவேஷன் என்று சொல்லக்கூடிய சூழல்கள் பயம் ஏற்படும். அப்புறம் உடல் சார்ந்த அச்சம், அப்புறம் பாலியல், கணவன் மனைவி பாலியல் சார்ந்த உறவுகளில் வந்து அச்சம் ஏற்படும். இப்படி அந்த பயத்துடைய மூலங்கள் வந்து பல்வேறு வகையில் இருக்கும். இதெல்லாம் மருந்து கொடுத்து மாற்ற முடியுமாங்கிறாங்க. மருந்து கொடுத்து நினைவை மாற்றுறதா இருந்ததுன்னா உலகத்தில் எந்த விதமான பிரச்சனையுமே இருக்காது. திருடர்களை மாற்றி விடலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனையை மாற்றிடலாம். இன்னும் சொல்லப்போனால் இவங்க யாரெல்லாம் தவறுன்னு சொல்கிறாங்க அவர்களெல்லாம் மாற்றி விடலாம். மருந்து என்பது ரத்தமும் சதைக்கும் சார்ந்ததே தவிர உணர்வுக்கு எப்படி மருந்து வேலை செய்யும்? ஒருத்தர் நல்லவாக இருக்குது மருந்து ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன செய்வோம்? அந்த மருந்தை வந்து கொடுத்து எல்லாத்தையும் நல்லவனா பண்ணிடலாம். அல்லது நல்லவனாக இருக்கிறவனா கெட்டவனா பண்ணுறதுக்கு மருந்து கொடுத்து கெட்டவனா பண்ணிடலாம் அல்லவா? ஸோ மருந்து என்பது ரத்தமும் சதையும் சார்ந்தது. இது நினைவும் நடத்தையும் சார்ந்தது. அதே மாதிரி நடந்தது, நடக்கப் போவது, இவற்றுக்குள்ள இடை தொடர்புகள் பயமாக அல்லது வந்து பீதியாக வெளிப்படும். அப்போ இதை மாற்றுவதற்கு தொடர்ந்து உளவியல் ரீதியாக கன்சல்டன்சி தினசரி அதை ஏற்படுத்த வேண்டும், அந்த தொடர்பில் இருக்க வேண்டும். அதுக்காக தான் வேர்ல்டு ஃபஸ்ட்டு வந்து daily consultation, mind partnership programme, thinking dialysis, இந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட எங்களுடைய MSK life clinic foundation 360க்கு மேற்பட்ட சிறப்பு கன்சல்டன்சி துறையை உருவாக்கியுள்ளது. இந்த பயம் வந்து எப்படி உடலில் மாற்றத்தை ஏற்படுத்தும்னா, எப்பவுமே வந்து ஒரு நிலையில்லாத உணர்ச்சி, அதுக்கடுத்து தலை சுத்தல், தலை வந்து ரொம்ப டைட்டாக மாறிக்கும், அதுக்கடுத்து மயக்கம் வரும், அப்புறம் எப்பவுமே வந்து ஒரு சோர்ந்த நிலையிலே இருப்போம். ஹார்ட் வந்து ஒன்றும் ரொம்ப கனமாக இருக்க மாதிரி இருக்கும், இல்லைனா அடிக்கடி துடிக்கும், அப்புறம் நம்ம இதயம் நமக்கு ஆடுற மாதிரி ஒரு ஃபீலிங் ஏற்படும், அப்புறம் திடீர்னு செஸ்ட்டில் பெயின் வரும், அப்புறம் அதாவது நெஞ்சு பகுதி வேறு, ஹார்ட் பகுதி வேறு. நெஞ்சு பகுதியில் வந்து ஒரு டைட்டாக இருக்கும், அப்புறம் அடிக்கடி வேர்க்கும், அப்புறம் சில சமயங்களில் வந்து உடல் குளிர்ச்சியாகும், இல்லைன்னா ஹீட் ஆகும், அப்புறம் மூச்சு விடுறது கஷ்டமாக இருக்கும், அதுக்கடுத்து வாமிட்டிங் சென்சேஷன் வரும். சிலருக்கு வந்து அதாவது டயரியா வந்துடும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும், அவங்களுக்கு ஒரு நிமிஷம் கூட இருக்கவே முடியாது, அந்தளவுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பல நேரங்களில் சாப்பிட பிடிக்காது. ஒரு சிலர் வந்து சாப்பாட்டை வந்து ரொம்ப அதிகமாக வந்து சாப்பிட்டே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு தொடர்ந்து ஏற்பட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஒரு பகுதியை வந்து அப்படியே இயக்க முடியாத மாதிரி போயிடும். எப்பவுமே வந்து கை கால் வந்து ஒரு நடுக்கத்திலே இருக்கும். இதெல்லாம் அவங்களுடைய சிம்டம். இன்னொன்று வந்து இறந்து விடுவோமா, நம்ம எதுக்கு வாழணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாகிட்டே இருக்கும். சில சமயங்களில் வந்து அழுத்தம் அதிகமாகிட்டே இருக்கும். அழுத்தம் அதிகமாகையில் வந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டை இழந்துருவாங்க. உணர்ச்சிகள் வந்து அதிமிஞ்சியே ஓடிட்டே இருக்கும். அப்புறம் படபடப்பு வந்துகிட்டே இருக்கும். சில நேரங்களில் இதை நினச்சி நினச்சி வந்து ஒரு சோர்வு நிலைக்கு வந்துடுவாங்க. அப்போ இதெல்லாம் மாற்றுவது என்பது ஒற்றை சொல்லில் மாற்ற முடியாது. உங்களுடைய உணர்வு நிலைகள் எந்த இடத்துல வந்து அது பாதிப்பை உண்டாகிக்குங்கிறத வந்து உங்களோடு வாழ்ந்து தான் பண்ண முடியும். அதனால தான் நாங்கள் வந்து இந்த மைண்டு பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய நாங்கள் பயணிக்கிறோம் 3 மாதமே. அது நீங்கள் எமர்ஜென்சியாக எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். இந்த உலகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் கால் பண்ணி எங்களுடைய நிறுவனத்தோடு தொடர்பு கொண்டு இருக்கையில் அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் மாற்ற முடியும். அதனால் வந்து பயம் என்கின்ற ஒரு சொல் செயலை தொடர்ந்து உளவியல் ரீதியாக உங்களோட நாங்கள் பயணித்து தான் நாங்கள் மாற்றுறோம். அதனால தான் நாங்கள் மைண்டு பார்ட்னர்ஸ் அப்படின்னு வச்சுட்டோம். எப்படி வந்து நிதிநிலை பார்ட்னர் இருக்கிற மாதிரி மைண்டு பார்ட்னர், உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் நாங்களும் பயணிக்கிறோம், உங்களோடு பயணிக்கிறோம். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே எடுக்கிறதுக்கு நீங்கள் எங்களோடு கோஆப்ரேஷன் பண்ண பண்ண தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படுத்த முடியும். இந்த பயத்தினுடைய அடுத்த கட்டம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து உணர்ச்சி ரீதியில் நிறைய ப்ராப்ளங்கள் உருவாகிட்டே இருக்கும். என்ன அப்படின்னு சொன்னால், சமூகத்தை பற்றி ரொம்ப கவலைப்படுவாங்க. அதாவது நம்மளை அடுத்தவங்க நோட் பண்ணுவாங்களோன்னு ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கடுத்து சூழ்நிலையை வந்து தனக்கு எதிராக இருக்கிற மாதிரியே அவங்க மனசு வந்து உணர்ச்சியை உருவாக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வந்து ஏதாவது ஒன்று ஆயிருமோ, நமக்கு எது காயங்கள் ஆகிப்பட்டுருமோ, விபத்துக்கள் ஏற்பட்டுருமோங்கிற விஷயம் வந்துகிட்டே இருக்கும். நம்ம வந்து அடுத்தவங்களோட பேசுகிறத தவிர்த்துக்குவாங்க. நம்ம எதுக்கு பேசிட்டு அப்படின்னு யோசிப்பாங்க. அதே சமயத்தில் வந்து அவங்க வெளியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா போல்டாக பேசுவாங்க. ஆனால் அவங்களால வந்து உள்ளுக்குள்ளே அழுதுகிட்டே இருப்பாங்க. பல நேரங்களில் வந்து பாத்ரூம் போய் அழுவாங்க. யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணால் அவங்களுக்கு பிடிக்காது, ஆனால் இவங்களுக்கு தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணலான்னு நினைப்பாங்க. சூழ்நிலையை தவிர்த்துக்குவாங்க. பல நேரங்களில் வந்து இவங்களுடைய சிந்தனைகள் வந்து பார்த்திங்கன்னா நிதி நிலைமை சார்ந்து நிறைய இருக்கும். பணம்ங்கிறது வெளியே போயிடுமோ, வெளியே போகக்கூடாது, வெளியே போயிட்டு நம்ம என்ன செய்வோம், பணம் இல்லைன்னா என்ன செய்வோங்கிற ஒரு அச்சத்தை உருவாக்கிட்டே இருக்கும். இவங்களுடைய ஆரம்பகால வாழ்க்கையில் வந்து பணம் இல்லாமல் வாழ்ந்திருக்கலாம், அல்லது ஆரம்ப காலத்தில் மிகவும் வசதியாக வாழ்ந்திருக்கலாம். இந்த ரெண்டு சூழ்நிலையில் இருந்திருக்கலாம். அதாவது ஒரு பிரச்சனைங்கிறது வந்து ஒற்றை சூழ்நிலை மையமாக வராது, பல சூழ்நிலை மையமாக தான் அது உருவாகும். அதேமாதிரி நிறைய கூட்டமாக இருக்கிற இடத்த தவிர்த்துக்குவாங்க. யாராவது ஒருத்தர் புதுசாக வந்து அவங்ககிட்ட பேசுகிறதுக்கு சங்கட்டப்படுவாங்க. ஸோ இதெல்லாம் இருக்கும். இது வந்து என்னென்னா தொழில் ரீதியில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். அவருடைய நோய் பற்றிய பயம், அதேமாதிரி குடும்பத்தினர் மீது சந்தேகம், அதாவது ஒருவேளை வந்து அவங்க இறந்துருவாங்களோ அல்லது விட்டுட்டு போயிடுவாங்களோ இப்படிங்கிற எண்ண உணர்வுகள்லாம் வந்துகிட்டே இருக்கும். இன்னொன்று மிகப்பெரிய ஒரு பாதிப்பு என்னென்னு சொன்னால் பேரநாயான்னு சொல்லுவோம், சந்தேக நோயின்னு அவங்களுக்கு இதோட ஒன்று உண்டாயிருக்கும். இந்த சந்தேக நோயும் ஒரு பயத்தை உருவாக்கும். என்னென்னா, தன் குழந்தைகள் கல்யாணமாகக்கூடிய வயசில் இருந்தாங்கன்னா அந்த கல்யாணமாகக்கூடிய குழந்தைகள் வந்து தவறான வழியில் போயிடுவாங்களோ, அல்லது வந்து தன்னுடைய குடும்பத்தினர் தனியாக போயிடுவாங்களோ அல்லது தானே தனியாக போயிடுமோ இப்படிங்கிற மாதிரி சந்தேக நிலைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய செயல்திறனை வந்து முடக்கக்கூடிய பல செயல்கள் வந்து உருவாகிட்டே இருக்கும். அவங்களுடைய செயலில் வந்து அது பிஸ்னஸாக இருக்கலாம் அல்லது வந்து சர்வீஸாக இருக்கலாம், அதில் வந்து நிறைய தவறு செய்வாங்க. அடிக்கடி நினைவு மறதி வந்துகிட்டே இருக்கும், நினைவாற்றல் வைத்துக்க முடியாது, அவங்க ரெஸ்ட் எடுக்க முடியாது. காலையில் எந்திரிக்கிறதே அவங்களுக்கு அதே நினைவாக இருக்கும். பல நேரங்களில் வந்து அவங்க தூங்குறதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டு தூங்குவாங்க, டக்குன்னு தூக்கத்தில் வந்து எந்திரிச்சிருவாங்க. அந்த நினைவுகள் ஓடிக்கிட்டே இருக்கும். அவங்க வந்து பொருள்களை தூக்கி எறிஞ்சிருவாங்க. சில சமயங்கள் வந்து ரொம்ப அழுகணும்னு தோணும், ஆனால் அழுக முடியாது. இப்படி பல சூழ்நிலைக்குள்ளேயே உழண்டு கொண்டே இருப்பாங்க. அதாவது பல நேரங்களில் வந்து தன்னுடைய நண்பர்களுடைய இழப்பு, அவருடைய மரணம், அல்லது பெற்றோருடைய இறப்பு மரணம், தனக்கு வேண்டியவர்களுடைய இறப்பு மரணம், இதெல்லாம் அவங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது நம்ம மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன செய்யுதுங்க ஒரு ஃபீலிங் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதெல்லாம் எப்படி ஒற்றை சொல்ல மாற்ற முடியாது? அப்போ இது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் அடுத்து வந்து கேட்கலாம், இது எத்தனை நாளைக்கு நீங்கும்? இந்த பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு எத்தனை நாளைக்கு கஷ்டப்பட்டீங்க, அந்த கஷ்டத்தை அதே அளவு நாட்கள் வந்து கஷ்டப்படுன்னு சொல்ல, 10 வருஷமாக கஷ்டப்படுறீங்கன்னா ஆனால் குறைந்தபட்சம் 3 ஆண்டுகள் வந்து நீங்கள் இதோட நாங்கள் உங்களோட பயணிக்கணும். பயணித்து தான் உங்களுடைய மனப்பாதை, மனசினுடைய அறிவு பாதைன்னு சொல்கிறோம். மனம் வந்து ஒற்றை பாதையில் இயங்கும். மனம்ங்கிறது MSK தியரிப்படி அறிவினுடைய தொகுப்பு. நீங்கள் கண்டது, கேட்டது, பார்த்தது, பாதித்தது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு அறிவாக கன்வர்ஷன் ஆகிருக்கும். இதை வந்து அந்த பாதையில் போகிறத நாங்கள் வந்து அந்த பாதை வழியாக சென்று தான் நாங்கள் அதை மாற்ற முடியும். ஒரு இடத்துல போகிறீங்க, அந்த இடத்துல பயமாக இருக்குன்னா நீ பயப்படாதுன்னு சொல்ல முடியாது. உங்களோட பயணித்து அங்கே ஒன்றுமே இல்லையே வாங்கன்னு தான் நாங்கள் கூட்டிகிட்டு போக முடியும். அதே மாதிரி தான் இந்த உளவியல் பாதையும். ஸோ அப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக நீங்களும் மிகச்சிறந்த மனிதராக மாற முடியும். நண்பர்களே, உங்களுடைய அவசரத்துக்கு இது நடக்கவே நடக்காது. குறைஞ்சு 3 ஆண்டுகள் தேவைப்படும். அதாவது குறைஞ்சபட்சம் 3 மாதங்களிலிருந்து அதிகபட்சம் 3 ஆண்டுகளுக்கு தேவைப்படும். இது தொடர்ந்து ஆலோசனை அப்படிங்கிற உளவியல் சிகிச்சை. ஆலோசனைங்கிறது அட்வைஸ் கிடையாது, கவுன்சிலிங் கிடையாது. உங்களுடைய பாதையை நாங்கள் கண்டறிந்து மாற்றுவது. இது அதிகமாக அதிகமாக தான் உடல் சார்ந்த பல வியாதிகள் உருவாகிரும். அப்போ நீங்கள் உடலுக்கு தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்க. அந்த மனப்பாதைக்கு இரண்டு ஒன்று சேர்ந்து விடும். அதாவது மனதில் வரக்கூடியதை நீங்கள் சரியான முறை உளவியல் ரீதியாக மாற்றவில்லை என்றால் அது உடலில் நோயாக உருவாக்கிவிடும். ஸோ இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபட எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். முக்கியமான ஒரு நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு மனிதர் எந்த உணர்ச்சியில், அதாவது வந்து தனக்கு நோய் சார்ந்த உணர்வு, குற்றம் சார்ந்த உணர்வு, பயம் சார்ந்த உணர்வில் வந்து ஒரு 300 நாள் வாழ்கிறாரோ அது அவருடைய டிஎன்ஏவில் வந்து அது பதிவாகிவிடும். இந்த டிஎன்ஏ வந்து அறிவு மூலம், செயல் மூலம் சொல்கிறோம். அப்போ இந்த டிஎன்ஏவில் மாறிடுச்சுன்னா இது அவர்களுடைய சுற்றுப்புற சூழலையும் இந்த சூழலுக்கு கொண்டு வந்துடும். அதனால் வந்து பயம் என்கின்ற உணர்வு நிலை அது உடலில் இரத்த அணுக்களை மாற்றுவதைப் போல நம்மளுடைய சுற்றி உள்ளவர்களுடைய எண்ணங்களையும் செயல்களையும் மாற்றிவிடும். அதுக்காகத்தான் நாங்கள் வந்து அறிவை மாற்ற 1000 நாட்கள்னு ஒரு ஃபார்முலாவை கண்டுபிடித்தோம். ஒரு மனிதனுடைய உணர்ச்சி சார்ந்த அறிவு, செயல் சார்ந்த அறிவு, கற்றல் சார்ந்த அறிவு, தொழில் சார்ந்த அறிவு, சேவை சார்ந்த அறிவு, சமூகம் சார்ந்த அறிவு, உடல் நலம் சார்ந்த அறிவு, எதிர்காலம் சார்ந்த அறிவு, இதை மாற்றி அதை நடைமுறைப்படுத்த 3 வருடங்கள் 1000 நாட்கள் என்பதை உருவாக்கியுள்ளோம். நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை திறனை மேம்படுத்தி நோயற்ற வாழ்வை வாழ எங்களுடைய நிறுவனம் எப்பொழுதும் உங்களுக்காக தயாராக இருக்கிறது என்ற விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். இது விளம்பரம் அல்ல, விழிப்புணர்வு.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம்.
Knowledge.
MSK life clinic foundation.